என்னோட நேம் மிருதுலா. நான் நைன் இயர்ஸ் வந்து ஸ்கேட்டிங் பண்றேன். ஸோ இது இப்போ நாங்கள் வந்து Asian championship twenty third Asian roller skating சாம்பியன்ஷிப்ல different ஈவெண்ட்ஸ்ல இருக்கும். ஸோ எல்லாரும் மெடல் பிளேஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் roller derby team. Last year வந்து நான் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லையுமே நாங்கள் மெடல் வின் பண்ணோம். ஸோ இந்த இயர் வந்து this is my second international. Last year தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பர்சன், அதாவது நான் போயிருந்தேன். ஸோ இந்த தடவை வந்து தமிழ்நாட்டுல இருந்து அஞ்சு பேர் செலக்ட் ஆயிருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து நாங்கள் சில்வர் வின் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டைம் பிரான்ஸ் வின் பண்ணியிருந்தோம். So like we are feeling so happy for that. And இது வந்து லைக் ஸ்கேட்டிங் நிறைய டிசிப்ளின்ஸ் இருக்கு. We நாங்க வந்து roller derby and also artistic, speed அந்த மாதிரி நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இயர் நிறைய மெடல்ஸ் வின் பண்ணியிருக்கோம்.
இந்த கேமை பத்தி சொல்லுங்க.
இந்த ஆக்சுவலி ஸ்கேட்டிங்ல வந்து நிறைய டுவெல் ஈவெண்ட்ஸ் கிட்ட இருக்கு. Like speed, artistic, inline free style, roller derby. So எங்களோட கேம் வந்து roller derby. It's a team sport. So it's அது வந்து லைக் சேம் லைக் ஃபுட்பால் அந்த மாதிரி கூட கொண்டு எடுத்துட்டு போகலாம். லைக் பிளாக்கர்ஸ் இருப்பாங்க. So one point point score இருப்பாங்க. என்னோட பொசிஷன் வந்து பாயிண்ட் ஸ்கோரிங். ஸோ வந்து ஒருத்தர் வந்து லைக் அந்த பிளாக்கர்ஸ் எல்லாம் தாண்டி நம்ம போய் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணி ஸோ டீமுக்கு வந்து பாயிண்ட்ஸ் நம்ம எடுக்கணும். ஸோ வந்து லைக் கொஞ்சம் வந்து ஹார்ஷான sport, but we love to play that.
ஒரு டீம்ல வந்து இதுல எத்தனை பேர் நீங்க விளையாடுவீங்க?
இந்த தடவை எங்களோட ஈவெண்ட்ல வந்து நாங்க செவன்டீன் மெம்பர்ஸ் டோட்டலா போனோம். லைக் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்ல இருந்து தமிழ்நாடுல இருந்து ஃபைவ் மெம்பர்ஸ் போயிருந்தோம். பட் லாஸ்ட் இயர் வந்து வேர்ல்ட்ஸ்ல வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் போயிருந்தோம். ஆக்சுவலி இந்த கேம்ல வந்து ஃபைவ் மெம்பர்ஸ் விளையாடுவோம். பிளாக்கர்ஸ், பிவோட், ஜாமர் அப்படின்ட்டு பாயிண்ட் ஸ்கோரரும் இருப்பாங்க. So only one person has the power to score points. So அதே மாதிரி நிறைய டிசிப்ளின்ஸும் இருக்கு. லைக் ஆர்டிஸ்டிக், ஸோ பின்னாடி நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்களும் ஆர்டிஸ்டிக் மெடல்ஸ் நிறைய வின் பண்ணிருக்காங்க. அதை வந்து ஸ்கேட்டிங்லேயே டான்ஸ் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அக்கார்டிங் டு that அவங்க பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க.
இந்த கேம் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது? தமிழகத்துல இதுக்கு உண்டான பயிற்சி எடுக்கிறதுக்கான இடங்கள்லாம் இருக்கா?
ஆஹ் நான் வந்து ஸ்டார்டிங் வந்து போரூர்ல இருக்க ஒரு குட்டி பார்க்ல தான் ஸ்கேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எங்களோட coaches Mani master, Sathya master and Sundar master. First of all அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லணும். ஆஹ் எல்லாருமே லைக் சின்ன வயசுல இருந்தே ஸ்கேட் பண்றோம். ஆஹ் சின்ன பிளேஸ்ல இருந்தா லைக் ஸ்டார்டிங் க்ரோயிங் ஸ்போர்ட்டா இருந்துச்சு. பட் ஆனா இப்போ ஸ்கேட்டிங் வந்து உண்மையிலே சூப்பரா டெவலப் ஆயிட்டு வருது. கவர்மெண்டோட ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நிறைய சப்போர்ட்டிவா இருக்காங்க. ஸோ எங்களுக்குமே வந்து எஸ்டிஏடில இருந்து ஸ்பான்சர் பண்ணி தான் போகணும். லாஸ்ட் இயர் வேர்ல்ட்ஸுக்கு வந்து two point five lakhs pay பண்ணோம். ஸோ ஃபுல் அமௌண்ட்டுமே எங்களுக்கு எஸ்டிஏடி பே பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இந்த இயருமே ஈச் அண்ட் எவ்ரி பிளேயருக்குமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்ல இருந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு.
இந்த கேம் இருக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி ஒரு கேம் இருக்கு அப்படின்னு.
ஸ்கேட்டிங் ஆக்சுவலி மாஸ்டர் எல்லாருமே எங்களோட மாஸ்டர்ஸ் தான். ஆஹ் வீடு பக்கத்துல இருந்துச்சு, ஜாயின் பண்ணோம். லைக் அட்ராக்டிவா இருக்கும் ஆக்சுவலி ஸ்கேட்டிங் போது. பிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக தான் ஜாயின் பண்ணோம். ஸோ ஆஃப்டர் that அதை நல்லா இம்ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா அதில் நிறைய காம்படிஷன்ஸ் எங்களோட கோச்சஸ் ட்ரைன் பண்ணி எங்களுக்கு எந்த ஈவெண்ட்ல நாங்கள் அடாப்ட் ஆகிறோம்னு சொல்லி அதை வந்து அப்சர்வ் பண்ணி, ஸோ ஒவ்வொருத்தருக்கும் லைக் டிஃப்ரெண்ட் ஸ்பீட் இருக்கவங்களுக்கு ஸ்பீட் ஸ்கேட்டிங். ஸோ நான் லைக் அவங்களோட எபிலிட்டியை பொறுத்து நிறையா லைக் அவங்க கேட்டகரி பண்ணி ஸோ டிஃப்ரெண்ட் ஈவெண்ட்ஸ்ல நாங்கள் மெடல் பிளேஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க.
இதுல இதுல வந்து எத்தனை நாடுகள்லாம் இதுல கலந்துக்கிட்டாங்க?
கேம் விளையாடக்குள்ள உங்களுக்கு ஏதாவது அடிக்கடி எதனா பட்டுதா?
கண்டிப்பா அடிகள் வந்து எல்லாருமே லைக் எந்த ஈவெண்ட்லயுமே அடிபடாம இருக்கா, எல்லா ஸ்போர்ட்லயுமே அடிபடும். ஸோ எல்லாருமே இன்ஜுரிஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். இப்போ இந்த தடவை நாங்கள் போனது வந்து Asian championship. So Asian countries எல்லாம் like most countries are participated. வேர்ல்ட்ஸ்ல வந்து ஓவரால் வேர்ல்ட் லெவல்ல நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இந்த இயர் வந்து Asian countries every every most of the countries has participated.
அதான் எத்தனை நாடுகள் பங்கேற்பாங்க பங்கேற்றிருப்பாங்க?
மாநிலம் நாடுகள் ஃபிஃப்டி கண்ட்ரீஸ் ஃபிஃப்டீன் கண்ட்ரீஸ் மேல இருந்தது.
எத்தனை நாடுகள்? யார் ரொம்ப மோசம் டஃப்பா இருந்தது?
ஆக்சுவலி வேர்ல்ட்ஸ் இப்போ நாங்க வந்து ஏஷியன் ஏஷியன் கண்ட்ரீஸோட
ஆசியா கெஸ்ட் கண்ட்ரியா.
கெஸ்ட் கண்ட்ரீஸோட விளாடணும். ஸோ ஆஸ்திரேலியா, ஸோ அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் மெடல் வின் பண்ணாங்க. பட் ஆனால் ஏஷ் வேர்ல்ட்ஸ்ல வந்து எங்களுக்கு டஃப்பான டீம், வேர்ல்ட்ஸ்ல பிரான்ஸ் வின் பண்ணியிருந்தோம். வேர்ல்ட்ஸ்ல டஃப்பான டீம் வந்து யூஎஸ் அண்ட் ஆஸ்திரேலியா. அவங்க எல்லாருமே ரொம்ப ஏஜ்டான பீப்புள், லைக் ரொம்ப இயரா விளையாடுறாங்க. லைக் தேர்ட்டி பிளஸ் தான் எல்லாருமே. பட் நாங்க எல்லாருமே மைனர்ஸ், லைக் சிக்ஸ்டீன்ல இருந்து தான் ஸ்டார்டிங் ஏஜ். ஸோ எங்களுக்கு we are able to participate like டீம்ல
ஏதாவது
எந்த ஏஜ்
இருக்கோம்.
கோரிக்கை வைக்கிறீங்களா?
கேட்டகரியிலேருந்து எந்த கேட்டகரி?
சிக்ஸ்டீன் ஏஜ் நம்ம இந்தியால வந்து நம்ம சிக்ஸ்டீன் ஏஜ்ல இருந்து எனி ஏஜ் வரைக்கும் இருக்காங்க. எங்களோட டீம்ல வந்து தேர்ட்டி வரைக்கும் இருந்தாங்க. இந்தியன் டீம்ல சிக்ஸ்டீன்ல இருந்து தேர்ட்டி வரைக்கும். பட் ஆனா எங்களோட வேர்ல்ட் ஸ்டேஜ்ல பார்க்கும்போது ஃபிஃப்டிஸ் ஃபிஃப்டிஸ்ல இருக்கவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அவங்களாம் ரொம்ப இயரா ட்ரெயின் ஆகி இந்த இந்த கேம்ல வந்து ரொம்ப அடாப்டிவா இருக்காங்கன்றனால ஸோ அவங்களாம் ரொம்ப டஃபா இருந்தாங்க. ஸோ ஏஜ் டிஃபரன்ஸுமே இருந்தனால யூஎஸ் அண்ட் ஆஸ்திரேலியாலாம் ரொம்ப டஃபா இருந்தது எங்களோட ஈவெண்ட்.
தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
இப்போ நாங்க வின் பண்ணிட்டு வந்தோம். லாஸ்ட் இயர் வேர்ல்ட்ஸ் வின் பண்ணியிருந்தோம் நான். ஸோ இன்னும் ஆக்சுவலி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. பட் ஆனா கொஞ்சம் எங்களுக்கு ஃபண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா கிடைச்சுன்னா இன்னும் பெனிஃபிட்டா இருக்கும்.
உங்களுக்கு டிலே ஆகுதுன்றீங்களா?
ஏன்னா ஆ லாஸ்ட் இயர் என்னோட வேர்ல்ட்ஸ் இன்னும் எனக்கு கிடைக்கல. ஸோ அது சீக்கிரமா கிடைச்சுன்னா எங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் வர வேர்ல்ட்ஸுக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஏன்னா நாங்கள் ஃபண்ட்ஸ் பே பண்ணி தான் like two lakhs two and half lakhs இல்லை த்ரீ லேக்ஸ்ன்ற மாதிரி ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கு பிஃபோரும் நாங்கள் பே பண்ணி தான் போறோம். ஸோ அந்த ஃபண்ட்ஸுக்குலாம் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்றாங்க. நாங்கள் வின் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் உடனே எங்களுக்கு ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா ஹெல்ப்ஃபுல்லா. ஏன்னா இப்போ எங்களோட கிட் ஸ்கேட் எல்லாமே இப்போ இப்போ ஸ்கேட் எல்லாமே டேமேஜ் ஆகுது. ஸ்கேட்ஸ் எல்லாமே சீக்கிரமா நாங்க அடிபட்டு வரும்போது அந்த ஸ்கேட்ஸுமே டேமேஜ் ஆகுது. ஸோ அதெல்லாம் நாங்க ரிகவர் பண்ணி எடுத்து வாங்கணும் அப்படின் போது கொஞ்சம் ஃபண்ட் சீக்கிரமா கிடைச்சுனா, வின் பண்ண ஃபண்ட்ஸ் சீக்கிரமா கிடைச்சுனா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
உங்க பேரு உங்க பேரு உங்க பேரு?
என்னோட நேம் மிருதுளா.
ஓகே, ஸோ என் பேரு வக்காசியா, இவங்க அபிஜித் அமல்ராஜ் அண்ட் இவங்க நத்தாலியா ஒரெண்டா ஜான்சன். நாங்க ஆர்டிஸ்டிக் ஸ்கேட்டர்ஸ். ஸோ இந்த வாட்டி இந்தியால இருந்து டுவெண்ட்டி நைன் பீப்புள் செலக்ட் ஆயிருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நானு, நத்தாலியா, உத்ரா அப்படின்னு இன்னொரு பொண்ணு செலக்ட் ஆயிருந்தோம். அபிஜித் அமல்ராஜ் வந்து originally from Kerala, but income tax ஆஃபீஸ்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுனால now he shifted state to Maharashtra. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஈவெண்ட் பண்றோம். அந்த ஈவெண்ட்ல we won a gold. And then என்னோட சோலோ ஈவெண்ட்ல வந்து நாங்க சில்வர் எடுத்திருந்தேன். நத்தாலியா வந்து ஃபிஃப்த் ரேங்க் பண்ணியிருந்தாங்க. நத்தாலியா ஒரு குரூப் ஈவெண்ட்ல சில்வரும் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ ஆர்டிஸ்டிக் ஸ்கேட்டிங் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் it is one of the disciplines under roller sports. It has அதுல வந்து நைன் டிசிப்ளின்ஸ் இருக்கு, சப் ஈவெண்ட்ஸ் மாதிரி. மோஸ்டா ஆர்டிஸ்டிக்ல வரது சோலோ ஈவெண்ட்ஸா இருக்கும், சிலது கப்பல் ஈவெண்ட்ஸ் அண்ட் ரெண்டு குரூப் ஈவெண்ட்டும் இருக்கு.
இந்த வாட்டி ஆர்டிஸ்டிக் டீம் செவன்டீன் மெடல்ஸ் எடுத்திருந்தோம். அதுல நான் அபிஜித்தே மூணு மெடல் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாரு. ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ். நான் ரெண்டு மெடல் எடுத்திருந்தேன், ஒரு கோல்டு, ஒரு சில்வர். நத்தாலியா ஒரு சில்வர் எடுத்திருந்தாங்க.
இந்த கேம் வந்து இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நீங்க எப்படி பயிற்சி பெற்றீங்க?
ஸோ நாங்க பர்சனலா நான் சிக்ஸ்டீன் இயர்ஸுக்கு மேல ஸ்கேட் பண்ணிட்டு இருக்கேன். எதர்ச்சியா பார்த்த ஒரு விஷயம் தான். கிரவுண்ட்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்து பார்த்து இன்ட்ரெஸ்டோட போய் சேர்ந்த ஒரு விஷயம் தான். அது அப்படியே கேரி ஆன் பண்ணி கேரி ஆன் பண்ணி ஆக்சுவலா இந்தியால சொல்ல போனோம்னா ஆர்டிஸ்டிக் ஸ்கேட்டிங்க்கு கோச்சிங் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். எஸ்பெஷலி தமிழ்நாடுல ரொம்பவே கம்மி. ஸோ டூ டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து நாங்க இட்டலியில ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சோம். ஏன்னா இந்த ஸ்போர்ட் ஆர்டிஸ்டிக் ஸ்கேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இட்டலி, ஸ்பெயின் இவங்கெல்லாம் தான் வேர்ல்ட் டாமினேட்டர்ஸ். ஸோ என்னோட கோச் இட்டலியில இருந்து இருக்காங்க, அபிஜித்தோட கோச்சும் இட்டலியில இருக்காங்க, நத்தாலியா ஆஸ்திரேலியால ட்ரெயின் பண்றாங்க.
இந்த கேம் இந்த கேம் எப்படி விளையாடுவாங்க?
ஸோ ப்ராடா சொல்லணும்னா ரெண்டு இவெண்ட்ஸ் இருக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் இவெண்ட், ஒரு ஃபைனல் இவெண்ட். அதுல பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய டெக்னிக்கல் எலிமெண்ட்ஸ் இருக்கும். அதை ஒரு ப்ரோக்ராம் ஃபார்மேட்ல பண்ணணும். ஒரு ஒரு ப்ரோக்ராமும் த்ரீ அண்ட் ஹாஃப் மினிட்ஸ்ல இருந்து ஃபோர் மினிட்ஸுக்கு இருக்கும். அதுல ரிக்வயர்ட் டெக்னிக்கல் எலிமெண்ட்ஸை ஸ்கோர் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இவெண்ட் முடிச்சுட்டு ஃபைனல் இவெண்ட்டும் பண்ணுவோம். அதோட டோட்டல் ஸ்கோர்ஸ் ஆட் அப் பண்ணி ரேங்கிங் கிடைக்கும்.
கவர்மெண்ட் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? உங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
நான் ஆக்சுவலா டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து எஸ்டிஏடில சாம்பியன் டெவலப்மெண்ட் ஸ்கீம்ல இருந்தேன். அதுக்கப்புறமா எம்ஐஎம்எஸ் ஸ்கீம்ல டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து இருக்கேன். அண்ட் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸுமே ரொம்பவே நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்டிஏடி அண்ட் தமிழ்நாடு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு. இன் டர்ம்ஸ் ஆஃப் கேஷ் இன்சென்டிவ்ஸா இருக்கட்டும், இன் டர்ம்ஸ் ஆஃப் மானிட்டரி சப்போர்ட்டா இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
கவர்மெண்ட் தமிழக தமிழ்நாட்டில் இதுக்கு உண்டான பயிற்சி பெறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்றீங்க.
கண்டிப்பா இடமே இல்ல. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சென்னையை தவிர நாங்க எந்த ஊருக்கு போனாலுமே எங்களை ரொம்பவே welcome பண்ணிருக்காங்க. நாங்க இப்போ திண்டுக்கல்ல பார்வதிஸ் அனுகிரஹா இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. நாங்க எப்போ போனாலுமே ஒரு இன்டோர் ஃபெசிலிட்டி இருக்கு அங்க. நாங்க we train தேர். மதுரையில ரிங்க் இருக்கு, சென்னையில ஷெனாய் நகர்ல ஒரு ரிங்க் இருக்கு. It's a corporation ground தான், பட் we train தேர். அது இல்லாம கேரளால ட்ரெயின் பண்ணுவோம், மும்பைல ட்ரெயின் பண்ணுவோம். எங்களுக்கு இந்தியால நிறைய இடத்துல welcome பண்ணி ட்ரெயின் பண்றதுனால இது வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமா இருந்தாலும் அது எங்க பிராக்டிஸ் எஃபெக்ட் பண்ணதில்லை. பட் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதை விட நல்ல விஷயம் வேற எதுவுமே இருக்காது.